ஞானாற்றுப்படையினுடைய ஞான பிரம்மாண்ட வகுப்பறையில் நாம் கூடியிருக்கோம் இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா.
சப்த நிசப்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான ஞானாற்றுப்படை பயணத்தை தொடங்கியிருக்கோம். காணிக்கை வைத்தல், எதை காணிக்கை வைக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியோட இந்த ஞானாற்றுப்படையினுடைய வகுப்பில் பயணப்பட்டுட்டு இருக்கோம். எதை காணிக்கை வைக்கிறது அப்படின்ற அந்த போன விருத்தத்தில் அதுக்கான விளக்க உரை நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லணும். ஏன்னா நாம் எதை காணிக்கை வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் வைத்த காணிக்கையெல்லாம் என்னன்னு பார்த்தா, நம்ம வீட்டில் இருக்கிற வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, அல்லது புளி சாதம், தயிர் சாதம், இல்லை இன்னும் சொல்ல கேட்டால் இன்னும் சில சாதாரண பொருட்கள், இறைவனுக்கு என்னென்னமோ படைக்கிறோம். இது எல்லாமே அவன் படைத்த பொருள் தானே. அப்போ அவன்கிட்ட இல்லாதது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியோட போன விருத்தம் தொடங்கியிருக்கு. அவன்கிட்ட இல்லாதது மூன்றே மூன்று தான். இந்த மகா பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. யார்கிட்ட கேட்கணுமாமா?
வேண்டாம். அவன் எந்த தவறும் செய்ய போறதில்லை, அதனால மன்னிப்பு
மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் யாரிடமிருந்தும் எதையும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதனால் அவன் யாருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாங்க.
உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஆணவத்தை விட பெரும் ஆணவம் உடையவன் அவன் யாரிடத்திலும் பணிவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இறைவன் கிட்ட வைக்கக்கூடிய மூன்று காணிக்கை என்ன? நன்றி, மன்னிப்பு,
பணிவு.
இந்த மூன்றையும் காணிக்கை வைக்கணும் ராஜா அப்படின்னு இந்த காணிக்கை வைத்தல் பகுதியில மிக மிக விசேஷமாக ஞானாற்றுப்படை போதிக்கிறது. உங்களுக்கு விளங்குதாமா? புரியுதா இந்த இடம்? ஏன்னா இதுதான் இந்த ஞானாற்றுப்படையினுடைய துவக்கம், ஆரம்பம். இந்த அஸ்திவாரம், இந்த ஆரம்பம் புரிந்தால்தான் நீங்க பயணப்பட முடியும். புரியுதுங்களா?
புரியுதுங்க.
புரியுதுங்களா? சரி, பாருங்க, இந்த விருத்தத்தை வாசிப்போமா?
வாசிக்கலாம்.
நன்றியால் கர்மம் குறையும், நாதாந்த அதிர்வின் தயவால் மன்னிப்பின் மர்மம் உணர்ந்தால் மமதையாம் கர்வம் அழியும், உன்னிப்பாய் கவனி மகனே, உள்ளார்ந்த பணிவால் மாயா வன்மலம் எரிக்கும் ஞான வல்லமைக்கு இதுதான் சீரே.
புரியுதாமா? நன்றியால் கர்மம் குறையும், மன்னிப்பால் கர்வம் குறையும், உள்ளார்ந்த பணிவால்.
கர்மம் குறையும், கர்வம் அழியும், பணிவால்
அந்த பணிவுனா எப்படி சும்மா கூழ கும்பிடு போடுறதில்ல, உள்ளார்ந்த ஆத்ம சுத்தத்தோட உணர்ந்து கேட்கக்கூடிய பணிவினால உன்னுடைய மாயா மலங்கள் தீரும்.
உணர்ந்து பணி.
ஆணவம், கர்மம், இந்த மாயா மலங்கள் தீர்வதற்கான திருச்சாவி என்ன? அவனிடம் இல்லாதது நன்றி, மன்னிப்பு, பணிவு என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதத்தை கேள் ராஜா என்று வந்தவங்க கிட்ட சொல்றாங்க.
நன்றிகள், மன்னிப்பு, பணிவு.
சொன்ன உடனே அவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஆஹா, நன்றியும் இவ்வளவு எளிமையா இறைவன் கிட்ட நன்றியும் மன்னிப்பும் பணிவும் கேட்டா இறைவன் வாசல் திறந்துருவானா?
இவ்வளோ எளிமையா இருக்கா?
அப்ப சொல்றார் அந்த ஆச்சாரிய பெருமகனார், மகனே, உன்னுடைய நன்றியும் மன்னிப்பும் பணிவும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு இந்த விருத்தம் சொல்லி அடுத்த விருத்தத்துக்கு நம்ம வழிகாட்டுது. அவன் ஏற்றுக்கொள்ளணும்னா உனக்கு ஒரு ஞான தேர்வு வைப்பான், the greatest spiritual examination. அந்த தேர்விலே நீ தேர வேண்டும் என்ற ஒரு அற்புதத்தோடு இந்த காணிக்கை வைத்தல் மொழி. புரியுதாமா? எவ்வளவு ஒரு படிப்படியா ஒரு ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இறைவன் இந்த ஜென்மத்தில் நமக்கு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிப்போம்.
புரியுதுங்க ஐயா. ஆமாம், பெரிய பாக்கியம் தான்.
அப்பேற்பட்ட பெரிய பாக்கியத்தை வழங்கின அந்த இறைவனுக்கு கண்ணீரோடு நன்றி தெரிவிப்போம். இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். நன்றி சொல்லி ஞான தேர்வுக்கு தயாராகுமா?
தயாராவாங்க ஐயா.
Ready to the greatest exam.
Exam
அவனுடைய தேர்வறைக்கு நாம் இப்போ எங்கே இருக்கோம்? வகுப்பறையில் இருக்கோம். அடுத்தது தேர்வறைக்கு போக போகிறோம். அந்த அற்புதமான அந்த தேர்வறையை நோக்கி பயணிப்போம். ஞானாற்றுப்படை சப்த நிசப்தத்தினுடைய அடுத்த பயணம் எங்க? காணிக்கை வைத்தல் கடந்து ஞான தேர்வு என்று சொல்லக்கூடிய அற்புத பகுதிக்கு செல்வோம்.
ஞான தேர்வுக்கு போக போகிறோம்.
அங்கே நம்ம மீண்டும் இந்த ஞான வகுப்பில் சந்திப்போம். நன்றிகள் அம்மா.
நன்றிகள் ஐயா.